டைட்டில் வின்னர் ரேஸில் டாப் 2ல அவங்க பக்கத்தில் யார் யார் நிற்பாங்க அப்படின்ற கேள்விக்கு பலவிதமான விடைகளோட வந்திருக்காங்க வீட்டுக்குள்ளே இருக்கவங்க. அவங்களோட விடையில வச்சு என்ன ஸ்கிரிப்டு, என்ன பிளான் பண்ணுறாங்க பாப்போமா? அன்பு கேங்கை பொறுத்தளவுக்கு விக்கல்ஸ் விக்ரம் அப்படின்றவர் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆட்களில் ரொம்ப நல்லா யோசிக்கிற நபர், நல்லா எக்ஸிக்யூட் பண்ணுற நபர், அந்த டாஸ்க்குக்காக தன்னை வந்து ஈடுபடுத்திக்கிற ஒரு நபர் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து வாங்கியிருக்காரு. அதனாலேயே ஃபினாலேயில் இவர் நிற்பார் அப்படின்னு வந்து அவங்க எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது எஸ், டாப்பில் இருக்கக்கூடிய ஒரு டாப் 4ல் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து விக்கல்ஸ் விக்ரம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப இருக்குது. சரி, இதை சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் என்ன அடிப்படையில் சொல்கிறாங்க? உண்மையிலேயே விக்கல்ஸ் விக்ரம் இருக்கக்கூடிய அந்த திறமை அடிப்படையில் தான் சொல்கிறாங்களா, இல்லை ஒவ்வொரு கேங் அடிப்படையில் சொல்கிறாங்களா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி தான். கேங் இதில் வந்து ஒரு பார்ட்டு தான், நம்ம அதெல்லாம் இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதே மாதிரி விக்கல்ஸ் விக்ரம் வந்து விஜே பாரு என் பக்கத்தில் நிற்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் உள்ள சண்டை போட்டுக்கிறாங்க, வச்சுக்கிறாங்க. ஆனால் விஜே பாரு கூட நான் ட்ராவல் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாரு, விஜே பாரு கூட நான் ஃப்ரெண்ட்ஷிப் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாரு, விஜே பாருவை வந்து I love யூன்னு மொட்டை கடுதாசியில் எழுதுறாரு, விஜே பாருவை வெளியே வந்து நாங்கள் வந்து பார்த்துக்கிறோம், ஆனால் உள்ளே வந்து நாங்கள் வந்து க்ளோஸ் ஆயிடவே கூடாதுன்றாரு. விஜே பாருவை சுற்றியே விக்ரமுடைய கண்டென்ட்டுகள் இருக்கிற பார்க்கும்போது விக்ரம் வந்து கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த சீசனோட வில்லி அவங்க தான். எல்லா சீசன்லையும் ரன்னர் அப் ஆகிறதுக்கு ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த கேரக்டர் குக் வித் கோமாளி வந்து வின்னர் ஆகும். ஸோ இந்த மாதிரி கேரக்டர் இல்லை குக் வித் கோமாளியில் வின்னர் ஆகி உள்ளே வந்து ஒன்றும் இல்லாமல் போகும். இங்கே வின் பண்ணி குக் வித் கோமாளி வின் பண்ணும். ஸோ விஜய் டிவியோட இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா முன்பின் அப்படியே உள்ளே இருக்கவங்களுக்கே எல்லாத்தையுமே மேக்ஸிமம் கொடுக்குற மாதிரி தான் அமையும். அப்படி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியாக சண்டை போடுற கானா வினோத்தும் நம்மளுடைய ஆதிரையும், ஆதிரை இப்போ உள்ளே வந்திருக்காங்க. ஆதிரைக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்கெல்லாம் ரொம்ப தெளிவாக பண்ணுறாங்க. பார்வை பாசிட்டிவ் ஆக்கி விட்டாங்க, பார்வை கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லிவிட்டாங்க. ஆனால் பார்வை வாழ்க்கையில் யாராலையும் வந்து திருத்த முடியாது அப்படிங்கிறனால திருப்பி பார்வை அங்கேயே வந்துட்டாங்க. திவ்யா கிட்ட போய் வெளியே இருக்கக்கூடிய விஷயம் சொன்னாங்க, நீங்கள் சாண்ட்ரா அண்ட் பிரஜின் இவங்க ரெண்டு பேர்த்தோட இன்ஃப்ளூயன்ஸ்ல இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னு வெளியே இருந்து இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை திவ்யா கிட்ட ஷேர் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு என்ன வேலை கொடுக்கப்பட்டதோ அந்த வேலையெல்லாம் கச்சிதமாக கச்சிதமாக செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆதிரை, இதை வந்து நம்ம அதிகமாக கவனிக்க மாட்டோம். அவங்க கானா வினோத்துக்கு வந்து இந்த டைட்டில், இந்த இடம் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா அது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அவர் காமெடி பண்ணிட்டார் அப்படின்றதுக்காக வந்து கானா வினோத்தை வந்து அந்த இடத்த கொண்டு போக முடியாது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஸ்கிரிப்ட். ஏனென்றால் மற்றவங்களுக்கு கொடுக்குறது கானா வினோத் கொடுத்தா என்ன அப்படின்ற ஒரு கான்வர்சேஷனுக்கு கொண்டு வரணும் இந்த சீசனை. இல்லாமல் வேற வழியே கிடையாது. வேற ஒரு டைட்டில் வின்னரை உங்களால் இந்த சீசனில் உருவாக்கவே முடியாது. ஒன்று பாரு கொடுக்கணும், இல்லை கானா வினோத் கொடுக்கணும். இவங்க ரெண்டு பேரும் end of the day Vijay டிவிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஆட்கள் தான். கானா வினோத் ஆல்ரெடி பல இடங்களில் சொல்லியிருக்காரு, விஜய் டிவி தான் என்னை வளர்த்துட்டுச்சு, விஜய் டிவி தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு. யாருடைய ரெஃபரன்ஸில் உள்ள வந்திருக்காரு அப்படிங்கிறது தெரியும். ஸோ கானா வினோத்துக்கு இதை கொடுக்குறதுல விஜய் டிவிக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. So unofficial voting, official voting இதெல்லாம் தாண்டி கானா வினோத்தை டைட்டில் வின்னராக ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற வேலைகளை வந்து உள்ள போன வைல்ட் கார்டு மூலமாக, அதுவும் முக்கியமாக வெளியேறி இருக்கக்கூடிய, வெளியேறி திருப்பி உள்ள போன வைல்ட் கார்டு மூலமாக ஆரம்பிக்கிறாங்க. செகண்ட் இடத்துக்கு பார்வை கொண்டு வர்றதுக்காக எய்தர் பாரு இல்லைன்னா கானா வினோத், பார்வை டைட்டில் வின்னர் இல்லைன்னா கானா வினோத் டைட்டில் வின்னர். பார்வை டைட்டில் வின்னர் ஆக்க முடியுமா? அதுக்கான விஷயங்கள் ட்ரை பண்ணாங்க. ஒரு வாரம் அக்கா வந்து அடக்கி வசிச்சு, ஆனால் பார்வை இது பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ போன வாரம் வந்து இருந்த ஓட்டிங்க்கும் இந்த வாரம் இருக்க ஓட்டிங்க்கும் வித்தியாசம் நீங்கள் அன்அஃபிஷியலில் பார்த்தாலே தெரியும். அன்அஃபிஷியல் வெப்சைட்டெல்லாம் இவங்களோட பினாமி வெப்சைட் தான் அப்படின்றத நான் நம்புகிறேன். நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்காக வச்சிருக்கக்கூடிய வெப்சைட் தான் அப்படின்றத நான் நம்புகிறேன். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது முதல் ரெண்டு இடம் கானா வினோத், பாரு. அந்த ரெண்டு பேரையும் ஒரு ஆளை சப்போர்ட் பண்ணுறதும், ஒரு ஆளை வந்து கரெக்டான இடத்துல வந்து கேள்வி கேட்கறதும், இன்னொரு ஆளை வந்து கேள்வி கேட்டு அவருக்குள்ள அந்த அந்த டிஸ்கஷன் பாயிண்ட் கொண்டு வர்றதும் ரொம்ப தெளிவாக ஆதிரை பண்ணுறாங்கன்றது தெளிவாக தெரியுது. ப்ளஸ் அந்த விஜய் டிவி டீம் எல்லாமே அந்த யார் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற கான்செப்டில் இருக்கக்கூடிய அதில் பாருவா இருக்கட்டும், கமருதீனா இருக்கட்டும், அனைவருமே கானா வினோத்தை சொல்கிறது அப்படிங்கிறது நீங்கள் வந்து யோசிக்க வேண்டிய விஷயம். ரெண்டு விதமான டீம் உள்ள போச்சு. ஒன்று சோஷியல் மீடியா டீம், இன்னொன்று விஜய் டிவி டீம். காலப்போக்கில் நம்ம அதை மறந்துடக்கூடாது. இந்த ரெண்டு டீமுக்கு எதிராக தான் போட்டி. விக்கல்ஸ் விக்ரம், சுபிக்ஷா, பார்வதி இவங்கெல்லாம் அந்த டீமில் இருக்கவங்க. பாரு விஜய் டிவிக்குள்ளே கண்டிப்பாக வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸோட இருக்கவங்க தான். அதை நம்ம இல்லைன்னே சொல்ல முடியாது. இல்லைன்னா இந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது விஜய் டிவி இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கலாம், இல்லை விஜய் சேதுபதி இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஜயோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடிய ஆட்கள். அதே மாதிரி உள்ள சோஷியல் மீடியாவை பேக்ரவுண்டாக மட்டும் வச்சு வந்திருக்க விக்கல்ஸ் விக்ரம் எப்படி இது பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்திருக்க கண்டஸ்டன்ஸோட உள்ள இருக்கக்கூடிய பிடிவாடுகள். So end of the day இந்த ஷோ அப்படிங்கிறது உள்ளவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத தாண்டி மக்களுக்கு என்ன ப்ரொஜெக்ட் பண்ணணும், மக்கள் என்ன பார்க்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணக்கூடிய ஒரு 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 ஷோ. அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. Because it is an edited version. மக்களுக்கு என்ன போகணும், என்ன பார்க்கணும், மக்கள் யார் யார் அவங்க பாசிட்டிவ் ஆக்கணும், யார் யார் நெகட்டிவ் ஆக்கணும். 24/7 வர எந்த விஷயங்களும் கானா வினோத் பண்ணக்கூடிய எந்த விஷயங்களும் எபிசோடில் வராது. 24/7 நம்ம பார்வதியும் கமருதீனும் பண்ணக்கூடிய எந்த கேவலமான விஷயங்களும் எபிசோடில் வராது. அதை வச்சு நம்ம கெஸ் பண்ணிடலாம். ஸோ அந்த வாரம் எபிசோடில் என்னென்ன வந்துச்சோ அதை வச்சு தான் வந்து end of the day Vijay Sethupathi பேச போறார் அப்படிங்கிறது என் கருத்து. அப்படி பார்க்கும்போது கானா வினோத் இந்த வாரம் பாசிட்டிவ் ஆக்கப்படுவார். என்னென்ன விஷயங்களை வச்சு அவர் பாசிட்டிவ் ஆக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஒன்று பாசிட்டிவ் ஆக்கப்படுவார், இல்லை செம்ம அடி வாங்க போகிறார். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நடக்கும். ஏன்னா செம்ம அடி வாங்குறதும் அவரை டைட்டில் வின்னர் ரேஸில் அவரை கொண்டு போகிறதுக்கான ஒரு இதுதான்ற நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. பாசிட்டிவாக பேசுகிறதா இருந்தால் இந்த கேரக்டர் நீங்கள் நல்லா பண்ணீங்க அப்படின்னு ஆரம்பிக்கலாம். யார்? நம்மளுடைய கொரியர் பாய் கேரக்டர் நீங்கள் நல்லா பண்ணீங்க, ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அங்கே போய் நின்னீங்க, சபரிக்கு ஒரு ப்ராப்ளம்னு வரும்போது நீங்கள் அங்கே போய் வந்து அவனுக்கு கை கொடுத்தீங்க, அப்படி இப்படின்னு வந்து ஏகப்பட்ட விஷயங்களில் இவருடைய பாசிட்டிவ்ஸ் என்ன அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிக்கலாம். இவர் பண்ண சண்டைகளோ ஃபிசிக்கலான இவருடைய விஷயங்களோ அது எதுவுமே பேசப்படாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கமருதீன் அண்ட் பாரு இவங்க ரெண்டு பேத்துக்கு இந்த வாரம் அடி விழுகுமே ஆனால் கானா வினோத் பாசிட்டிவ் ஆவார். கானா வினோத்துக்கு அடி விழுமே ஆனால் இந்த வாரம் வந்து பார்வதியும் கமருதீனையும் தொடமாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. அந்த சைடு கேங்கு அதுதானே போன வீடியோவில் சொல்ல மறந்துட்டேன். நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கி இருக்கக்கூடிய டீம் அதில் 2ஓ 3ஓ பேர் கலர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அடுத்த வாரத்துக்கு வாங்கியிருக்க டீமில் 2 பேர் கலந்துட்டாங்கன்னா ஃபேர் கேம், ஃபேர் கேம். நீங்கள் நல்லா கவனிங்க, டீமை பிரித்தது யார், யார் யார் எந்தெந்த டீமில் வரணும்னு பிரித்து போட்டது யார்? ஏதாவது 2ல் ஒரு டீம் தான் ஜெயிக்கும். ஒரு டீம் தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போகும், இன்னொரு டீமுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போகாது. சப்போஸ் ஆப்போசிட் டீமுக்கு அந்த டீமுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போயிருந்துச்சுன்னா இவங்க எல்லாம் டைரெக்டாக நாமினேட் ஆயிருப்பாங்க. இந்த வாரம் 2 பேரை தூக்கிட்டா அடுத்த வாரம் வந்து கண்டிப்பாக வந்து 2-3 பேரை தூக்கியிருக்கலாம். ஸோ இவங்க ஆப்போசிட் டீம் அடுத்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கினால இந்த வாரம் இந்த டீமுக்குள்ளே இனி தூக்குறதுக்கே வாய்ப்பு இல்லை, உள்ளே வந்து வச்சு இவங்களை யூஸே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்களை கண்டிப்பாக தூக்கிடுவாங்க, கண்டிப்பாக தூக்கிடுவாங்க. ஸோ அப்படி அடிப்படையில் பார்க்கும்போது இந்த வாரம் எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நபர்களில் எல்லாருமே இருக்காங்க. யார் வேணாலும் எவிக்ட் ஆகலாம். எல்லாரும் அந்த கடைசி இடத்துல தான் இருக்காங்க. அமித்து, சுபிக்ஷா, அனைவரும், கனியக்கா, சாண்ட்ரா, பிரஜின் எல்லாருமே அந்த இடத்துல இருக்காங்க. யார் வேணாலும் இந்த வாரம் எவிக்ட் ஆகலாம். யாரு 2 பேர் வேணாலும் போகலாம். பட் என்னுடைய சாய்ஸ் யாரா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா மற்றும் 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 சாண்ட்ரா. சுபிக்ஷா அண்ட் சாண்ட்ரா போனால் நல்லாயிருக்கும்.